தொழிற்பெயர். தமிழ் மொழி பெயர்களை உயர்திணை, அஃறிணை என பாகுபடுத்திக் கொண்டதோடு மட்டுமின்றி பொருள், இடம், காலம், சினை, குணம் மற்றும் தொழில் என்னும் இந்த ஆறாகவும் பகுத்து கொண்டுள்ளது. அவற்றில் ஒன்றுதான் இந்த தொழிற்பெயர். ஒரு வினை அல்லது செயலை குறிக்கும் பெயரானது எண், இடம், காலம், பால் ஆகியவற்றை குறிப்பாகவோ வெளிப்படையாகவோ உணர்த்தாமல் வருவது தொழிற்பெயர் எனப்படும். உதாரணமாக படித்தல், ஆடல், நடிப்பு, நடத்தல். இங்கு படித்தல் என்பது ஒரு செயலை குறிக்கிறது. இங்கு எத்தனை பேர் படித்தனர் என்றோ, எங்கு படித்தனர் என்றோ, எப்பொழுது படித்தனர் என்றோ, படித்தவர்கள் ஆண்பாலா அல்லது பெண்பாலா என்றோ குறிப்பிடப்படவில்லை. இவ்வாறு ஒரு செயலானது எண், இடம், காலம், பால் ஆகியவற்றை குறிப்பாகவோ வெளிப்படையாகவோ உணர்த்தாமல் வருவது தொழிற்பெயர் எனப்படும். விகுதி பெற்ற தொழிற்பெயர். வினைப்பகுதியுடன் விகுதி சேர்வதால் உருவாகும் தொழிற்பெயர் விகுதி பெற்ற தொழிற்பெயர் ஆகும். உதாரணமாக நட, உண், வாழ் ஆகிய வினைப்பகுதிகளுடன் தல், அல், உ, கை ஆகிய விகுதிகள் சேர்ந்து நடத்தல், உண்ணல், வாழ்வு, வாழ்க்கை என்ற தொழிற்பெயர்களாக அமைகின்றன. முதல்நிலை தொழிற்பெயர். தொழிற்பெயர் தனக்குரிய விகுதியை பெறாமல் பகுதி, அதாவது முதநிலை மட்டும் வந்து தொழிலை உணர்த்துவது முதநிலை தொழிற்பெயர் எனப்படும். உதாரணமாக சோறு கொதி வந்தது, வானம் மின்னி இடி இடித்தது. இங்கு கொதித்தல், இடித்தல் என்று வராமல் கொதி, இடி என்று பகுதி மட்டும் வந்துள்ளன. ஆகையால் இவை முதநிலை தொழிற்பெயர்கள் என்று அழைக்கப்படுகின்றன.
முதனிலை திரிந்த தொழிற்பெயர். தொழிற்பெயரின் விகுதியை பெறாத முதனிலை திரிந்து, அதாவது மாறுபட்டு வருவது முதனிலை திரிந்த தொழிற்பெயர் எனப்படும். உதாரணமாக, கெடுவான் கேடு நினைப்பான், உணவின் சூடு குறையவில்லை. இத்தொடர்களில் கெடு என்னும் முதனிலை கேடு என்றும், சுடு என்னும் முதனிலை சூடு என்றும் திரிந்து வந்துள்ளன. எனவே இவை முதனிலை திரிந்த தொழிற்பெயர்கள் என்று அழைக்கப்படுகின்றன.